நட்புக்கு இணை வேறில்லை. பாசத்துடன் இணைவது நட்பு. பண்புடன் பழகுவதுமே நட்பு. தேவையை பகிர்வது நட்பு. தேடாமலே கிடைப்பது நட்பு. துணிவுக்கு பெயர் தான் நட்பு. துணையாய் உடன் வருவது நட்பு. ஆறுதலாய் இருப்பது நட்பு. ஆறுதலே அவர் என்பது நட்பு. மகிழ்ச்சியை தருவதுமே நட்பு. மகிழ்ச்சியே அவரென்பது நட்பு. குற்றம் என்றும் காணாதது நட்பு. குடும்ப உறுப்பினராவது நட்பு. உண்மையாய் நடப்பது நட்பு. உண்மையை காப்பதுவும் நட்பு. என் இதயத்துடிப்பே நல்ல நட்பு. எனக்கு எதையும் தருவது நட்பு. மனிதனை மனிதனாக்கிடும் நட்பு. மனிதரை உயர்வாக்கிடும் நட்பு. அன்புக்கு எடுத்துக்காட்டு நட்பு. அன்பாய் எடுத்துரைப்பது நட்பு. அடையாளப்படுத்துவது நட்பு. அடையாளமே அவரென்பது நட்பு. மாற்றமே இல்லாததும் நட்பு. மதிப்பை உயர்த்துவதும் நட்பு. எண்ணியது நிறைவேறிட நட்பு. எந்நாளும் வேண்டும் நட்பு. கவிஞர் ந. முருகேசன் ஓசூர். கவிதையை படியுங்கள், பாருங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.